அனைவருக்கும் வணக்கம். ஸோ ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ்ல பாலிசியில் சேருவதற்கு முன்பு வாடிக்கையாளர்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது என்ன அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறீங்க. ஸோ பாலிசியின் தன்மை. ஸோ பாலிசியில என்ன புதிய தன்மை? பாலிசி பார்த்தீங்க அப்படின்னா யங்ஸ்டர் பாலிசி இருக்கு, விமன் கேர் பாலிசி இருக்கு, சீனியர் சிட்டிசன் பாலிசி இருக்கு, காம்ப்ரிஹென்சிவ் பாலிசி இருக்கு. இந்த மாதிரி பாலிசியில என்னென்ன விஷயங்கள் இருக்கு அப்படின்றத, அந்த தன்மை என்னன்றதை கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். ஒரு சில பாலிசிகள்ல வந்து ஆக்சிடென்ட் கேர் இன்பில்டா இருக்கும், ஒரு சில பாலிசிகள்ல ஆக்சிடென்ட் கேர் இருக்காது, ஒரு சில பாலிசிகள்ல பிரசவத்தை உடனடியாக பார்க்க முடியாது, ஒரு சில பாலிசிகள்ல பிரீமியம் கட்டினா பிரசவத்தை பார்த்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதற்கு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இந்த மாதிரி ஒவ்வொரு இதுலையும் பாலிசி தன்மைகள் வந்து மாறுபடும். அதை கண்டிப்பாக பாலிசி போடுவதற்கு முன்பு என்னென்ன இருக்குன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது காத்திருப்பு காலம். ஒவ்வொரு நோய்களுக்கும் சில நேரங்களில் காத்திருப்பு காலம் முன்னாடிலாம் நாலு வருஷம் வரையும் வச்சிருந்தாங்க. இன்னைக்கு ஐஆர்டிஏ ரூல்ஸ் படி எல்லா விஷயத்துக்குமே மூணு வருஷம் தான் பிஇடி சொல்றாங்க. ஏன்னா இன்னைக்கு எல்லாருக்குமே எல்லா விதமான சுகர் பிரஷர் எல்லாமே நாற்பது வயசு முப்பத்தஞ்சு வயசுல வந்துருது. அப்ப அதை பிஇடின்னு வச்சோம்னா ஒரு மூணு வருஷம் வரையும் காத்திருப்பு காலம் இருக்கு. ஸோ கஸ்டமர்ஸ் உள்ள வரவங்க என்ன செய்யணும், அந்த காத்திருப்பு காலத்தை தெரிஞ்சுக்கிட்டு அந்த காத்திருப்பு காலம் வரையும் பொறுமையா காத்திருந்து உங்களுடைய பாலிசிகளுக்கு ஏற்ற மாதிரியான பயன்களை நீங்க பெறணும். அதுக்கப்புறம் பாலிசியில வந்து போனஸ் அப்படின்னு ஒண்ணு ஆட் பண்றோம். அதாவது நீங்க எந்த விதமான கிளைமும் அந்த இயர்ல பண்ணல அப்படின்னா உங்களுக்கு போனஸ் அப்படின்றது நிறுவனம் சார்பாக வழங்கப்படும். அது ஒரு சில பாலிசிகள் அஞ்சு பர்சன்டேஜ், பத்து பர்சன்டேஜ், இருபது பர்சன்டேஜ், இருபத்தஞ்சு பர்சன்டேஜ், ஒரு சில பாலிசிகள்ல நூறு பர்சன்டேஜ் கூட வரும், ஒரு சில பாலிசியில ஐம்பது பர்சன்டேஜ் வரும். பாலிசியின் தன்மையை பொறுத்து அதுவும் இருக்கு. அடுத்து பாலிசியின் காப்பீடு சுழற்சி மற்றும் மறுசுழற்சி. இப்ப அஞ்சு லட்ச ரூபா காப்பீடு திட்டம் எடுத்திருப்பாங்க, ஓகேங்களா. அது வந்து பாத்தீங்கன்னா அந்த அஞ்சு லட்ச ரூபா முடிஞ்சிருச்சு அந்த வருஷத்துல பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் மேற்கொண்ட செலவுகளை கஸ்டமர் தான் பாக்குற மாதிரி இருக்கும். ஒரு சில பாலிசிகள்ல அஞ்சு லட்ச ரூபா முடிஞ்சாலும் இன்னொரு ஒரு அஞ்சு லட்ச ரூபா திரும்ப அவங்க அக்கௌண்ட்ல வந்து ரீபில்ட் ஆகி மறுசுழற்சி முறையில திரும்ப ஒரு அஞ்சு லட்ச ரூபா வந்து நிற்கும். அப்ப இந்த மாதிரியான தன்மை நீங்க இருக்கக்கூடிய பாலிசிகள்ல இருக்கா இல்லையான்னு கஸ்டமர் தெரிஞ்சுக்கணும். அடுத்து உங்க பகுதியில இருக்கக்கூடிய நெட்வொர்க் ஹாஸ்பிட்டல் என்ன, ஏன்னா நீங்க ட்ரீட்மெண்ட் பாக்குறது கண்டிப்பாக உங்களுடைய நெட்வொர்க் ஹாஸ்பிட்டலை தான் நீங்க பாக்குற மாதிரி இருக்கும். அப்ப அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டல் என்னன்றதை கண்டிப்பா கேட்டு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்து பாலிசி பிரீமியம் வந்து எப்படியெல்லாம் கட்டலாம் அப்படின்னா காலாண்டு கட்டலாம், அரையாண்டு கட்டலாம், ஒரு ஆண்டுக்கும் கட்டலாம், ரெண்டு ஆண்டுக்கு சேர்த்து கட்டலாம், மூணு ஆண்டுக்கும் சேர்த்து கட்டலாம். இந்த மாதிரி சேர்த்து கட்டும் போது ரெண்டாவது ஆண்டு மூணாவது ஆண்டுக்கு நீங்க சேர்த்து பிரீமியம் கட்டினீங்க அப்படின்னா ரெண்டாவது வருஷத்துக்கு ஒரு பத்து பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் கொடுப்பாங்க, மூணாவது வருஷமும் ரெண்டு ஒரு பத்து பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் கொடுப்பாங்க. ஸோ மொத்தமா எல்டிபின்னு சொல்லுவாங்க, லாங் டேர்ம் பிரீமியம். மூணு வருஷத்துக்கு சேர்த்து நீங்க பிரீமியம் கட்டும் பொழுது உங்களுக்கு இருபது சதவீதம் பிரீமியம் டிஸ்கவுண்ட் கிடைக்கும். அது போக பாத்தீங்க அப்படின்னா அந்த காத்திருப்பு காலம் சொல்றோம்ல, மூணு வருஷம் முப்பத்தாறு மாசம் காத்திருப்பு காலம், அந்த காத்திருப்பு காலமும் முப்பது மாசமா குறைவதற்கு குறைவதற்கு இல்லை, முப்பது மாசமா குறையும். ஓகேங்களா? இதுதான் அந்த காலாண்டு பிரீமியம். அது மட்டும் கிடையாது, இந்த பிரீமியம் கட்டுறதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, காலாண்டு கட்டிங்கன்னா உங்க பாலிசி எத்தனை நாள் உயிர்ப்புடன் இருக்கும் அப்படின்னா, உங்க பிரீமியம் கட்டக்கூடிய நாள், இப்ப நம்ம இன்னைக்கு என்ன செய்யறோம், வீடியோ பாத்தீங்கன்னா ஒரு இருபத்தி அஞ்சாம் தேதி போடுறோம். இப்ப இன்னைக்கு இருபத்தஞ்சாம் தேதி உங்களுக்கு பிரீமியம் டியூ டேட்டு அப்படின்னா, இருபத்தஞ்சாம் தேதிக்கு முன்னாடி இருபதாம் தேதியில இருந்தே உங்களுக்கு என்ன செய்வாங்க, ஸ்டார் ஹெல்த்ல இருந்து லிங்க்கும் வந்துடும், மெசேஜும் வந்துகிட்டே இருக்கும். அப்ப அந்த அந்த நாளுக்குள்ள நீங்க என்ன செய்யலாம், உங்களுடைய லிங்க் மூலியமா, அதாவது ஆன்லைன் மூலியமாவே பேமெண்ட் கட்டிக்கிறதுக்கு எளிமையான வாய்ப்பு நிறுவனம் வழங்கியிருக்கு. நீங்க அப்ப கட்ட முடியல, இருபத்தஞ்சாம் தேதியில இருந்து அடுத்து ஒரு அடுத்த மாசம் ஒன்னாம் தேதி வரை உங்களுக்கு டைம் இருக்கும். கையில இருந்து டைரக்டா நீங்க நிறுவனத்துல கொண்டு போய் தான் கட்ட முடியும், ஆன்லைன்ல கட்ட முடியாது. அப்ப நிறுவனத்துல கொண்டு போய் டைரக்டா அந்த நாளுக்குள்ள கட்டல அப்படின்னா, ஒன்னாம் தேதிக்குள்ள கட்டல, ரெண்டாம் தேதி ஆயிருச்சு, அப்ப கொண்டு போய் பணத்தை கொடுத்தீங்கன்னா அன்னைக்கு நீங்க இந்த பாலிசியில இருக்கக்கூடிய பயனை இழந்து அன்னையில இருந்து புது பாலிசி எடுக்கக்கூடிய சூழ்நிலை வந்துடும். அப்ப காலாண்டு அரையாண்டுக்கு இது பொருந்தும் அப்படின்றத ஒண்ணுக்கு ரெண்டு முறை அந்த பர்டிகுலர் ஆடியோவை ரீவைண்ட் பண்ணி ரீவைண்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. இது ரொம்ப முக்கியம். காலாண்டுக்கும் அரையாண்டுக்கும் மொத்தமே ஏழு நாள் தான் டைம். இருபத்தஞ்சாம் தேதினா ஒன்னாம் தேதிக்குள்ள கட்டியிருக்கணும், ரெண்டாம் தேதி ஆச்சுன்னா புது பாலிசி ஆயிரும். அப்ப நீங்க புதுசா ஒரு பாலிசி போட்டாதான் நடக்குமே தவிர அந்த பாலிசி செத்து போயிடும். ஓகேங்களா? இறந்துரும். இறந்துருச்சுன்னா ஒருவேளை அந்த பாலிசி நீங்க அஞ்சு வருஷம் கேரி ஓவர் பண்ணி கொண்டு போயிருக்கீங்க, அந்த பாலிசி இறந்துச்சுன்னா அந்த பாலிசியில கிடைக்க வேண்டிய போனஸ் கைவிட்டு போயிடும். இத்தனை நாள் வச்சிருந்த அந்த சீனியாரிட்டி காணா போயிடும். ஸோ நிறைய விஷயங்கள் இருக்கு. இது வந்து L I C premium கட்டுற மாதிரியோ இல்லை வேற இன்சூரன்ஸ் பிரீமியம் கட்டுற மாதிரியோ அசால்ட்டா இருக்கக்கூடாது. கண்டிப்பாக கவனம் கருத்துமா கஸ்டமர் தான் இருக்கணும். ஓகேங்களா? ஏன்னா ஏஜென்ட் அவர் மறந்துட்டார், நீங்க நீங்களாவது கட்டியிருக்கலாமே, நான் பல வேலைகளில் மறந்துட்டேன், உங்க பிரீமியத்தை நீங்க உங்களுக்கு தான் மெசேஜ் வந்திருக்குமே அவர் சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால கஸ்டமர் இந்த விஷயத்துல பொறுப்போட இருந்து எப்ப பிரீமியம் கட்டணுமோ அந்த டேட்ல காலம் தவறாம லிங்க் இருக்கும்போதே கட்டினீங்கன்னா ரொம்ப குட். லிங்க் இல்லையா அடுத்த ஒரு ரெண்டு மூணு நாள்லயாவது என்ன செய்யுங்க, கேஷ்ல கட்டிருங்க. கடைசி டேட் வரையும் கொண்டு போனீங்க அப்படின்னா நிறுவனத்துக்கும் சிக்கல், உங்களுக்கும் சிக்கல். இதை ரொம்ப அதுல வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணணும். அடுத்து பிரீமியம் செலுத்த காத்திருப்பு காலம் அதன் விளைவு, அதை இப்ப சொல்லி முடிச்சேன். அடுத்து இலவச உடல் பரிசோதனை இருக்கா இல்லையா? ஒரு சில பாலிசிகள்ல நீங்க வந்து கிளைம் பண்ணாலும் பண்ணலாட்டியும் ஒரு வருஷத்துல நீங்க எப்ப வேணா என்ன செய்யலாம், பரிசோதனை பண்ணிக்கலாம். ஒரு சில வருஷத்துல கிளைம் பண்ணாத இயரை இந்த வருஷம் கிளைம் பண்ணல, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தஞ்சு பண்ணல அப்படின்னா இருபத்தி ஆறுல தான் நீங்க என்ன செய்யும், உடல் பரிசோதனை பண்ண முடியும். இது பாலிசியின் தன்மையை பொறுத்து இருக்கு. அதுக்கப்புறம் பாலிசியில சேர்ந்த பிறகு நீங்க உங்களுக்கு என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, மேல சொன்ன எல்லா விஷயங்களுமே நீங்க என்ன செய்யணும், அவ்வப்போது ரிமைண்டர் பண்ணி பார்க்கணும். அது ரொம்ப முக்கியம், திரும்ப திரும்ப யோசிக்கணும். அடுத்து இலவச உடல் பரிசோதனை எப்போது செய்து கொள்ளலாம்? பாலிசி தொடங்கி ஒரு முப்பத்தோரு நாளுக்கு அப்புறம் எப்ப வேணாலும் நீங்க இலவச பரிசோதனை செய்து கொள்ளலாம். இதுல முக்கியமா உங்களுக்கு என்ன தேவைன்னா பொறுமை அவசியம்.
பொறுமை இல்லைன்னா இந்த பாலிசி எல்லாம் உங்களுக்கு எடுத்து பிரயோஜனம் இல்லாம போயிடும். கடமை இருக்கணும், கரெக்டா பிரீமியம் கடமை தவறாம கட்டணுன்ற ஒரு எண்ணம் இருக்கணும். காத்திருத்தல், அதாவது பாலிசியை கட்டிட்டு இந்த பாலிசியுடைய பயன் எனக்கு எப்போ வரும் எப்போ வரும் காத்திருக்க கூடாது. ஏன்னா கடவுள் அந்த அளவுக்கு ஆசீர்வாதமா வச்சிருக்காருன்னு நினைச்சிட்டு பிரீமியத்தை மட்டும் கட்டிட்டு வாங்க. அடுத்து சகிப்புத்தன்மை. ஐயோ இவ்வளவு காசு நம்ம பணம் கட்டிக்கிட்டே இருக்கோமே, எதுவுமே நடக்கலையேன்னு ஃபீல் பண்ணாதீங்க. ஏன்னா இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட்டை சொன்னேன்னா டயம் என்ன செய்யறோம், ரொம்ப அதிகமாயிரும். அதனாலதான் அதை சொல்லாம தவிர்த்துட்டு போய்கிட்டு இருக்கேன். அப்படி அந்த இன்சிடென்ட்டை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பா என்னுடைய நம்பருக்கு கால் பண்ணுங்க. சகிப்புத்தன்மை அவசியம். ஸோ இதெல்லாம் இருந்தால் தான் இந்த பாலிசியில நீங்க கண்டினியூ பண்ண முடியும். கண்டினியூ பண்ணாதான் உங்களுக்கு நிறுவனம் த வழங்கக்கூடிய எல்லா பயன்களும் கிடைக்கும். பிரீமியம் செலுத்தும் பொழுது இருக்கக்கூடிய ஆர்வம் வேண்டும், அது பிறருக்கு உதவுகிறது என்ற மனமும் இருக்க வேண்டும். இப்ப நீங்க செலுத்தக்கூடிய காசு யாரோ ஒரு கஷ்டப்படக்கூடிய அல்லது ஏற்கனவே ஒரு பாலிசி எடுத்து அவங்க அறுவை சிகிச்சைக்கோ அவங்களுடைய ஹார்ட் ப்ராப்ளத்துக்கோ இந்த பணம் உதவுது என்ற மனப்பான்மை இருந்து கட்டிக்கிட்டே வரணும். நாளைக்கு இதே போல நம்மளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அவங்க கட்டுற பிரீமியம் நம்மளுக்கு வந்து சேருதுன்ற ஒரு எண்ணம் நம்மளுக்கு இருந்தாதான் இந்த மாதிரியான ஒரு சர்வீஸ், ஒரு காப்பீடு திட்டத்துல உங்களால பயணிக்க முடியும். ஐயோ பதினஞ்சாயிரம் போகுதே போகுதே போகுதேன்னு நினைச்சு கட்டினீங்கன்னா அது இந்த மாசம் போறது ஓகே, எதை கேட்டங்க, அடுத்த மாசம் உங்களுக்கு கட்ட மனசு வராது, அந்த பாலிசியை விட்டுருவீங்க, பதினஞ்சாயிரம் போயிடும், அந்த பாலிசியில கிடைக்கக்கூடிய பயனும் போயிடும். அதனால அந்த மாதிரி எண்ணம் இருக்கிறவங்க கொஞ்சம் உங்க மனநிலையை மாத்தி கொண்டு பாலிசி எடுப்பதற்கு வாருங்கள். அதுக்கப்புறம் எப்பொழுதும் பிரீமியம் செலுத்த வேண்டும் என்ற எண்ணம் என்ற காலம் தெரிந்திருக்க வேண்டும். இப்ப என்னைக்கு உங்களுக்கு டியூ டேட் அப்படின்றது நீங்க தெரியாம இருந்திருக்க கூடாது. ஸோ அது காலாண்டா இருந்தாலும் சரி, அரையாண்டா இருந்தாலும் சரி, முழு ஆண்டா இருந்தாலும் சரி, இல்ல மூணு வருஷத்துக்கு ஒரு முறை கட்டிருந்தீங்கன்னா பிரச்சனை இல்லை. பட் ஆண்டுக்கு ஒரு முறை கட்டுறவங்களா இருந்தாலும் காலாண்டு அரையாண்டுக்கு என்னைக்கு டியூ டேட்ன்றதை கண்டிப்பாக ஞாபகப்படுத்திக்கோங்க. உங்களுடைய ஏஜென்ட் உங்களுக்கு ரிமைண்டர் பண்ணுவாங்க, நிறுவனத்துல இருந்து மெசேஜ் வரும். இருந்தாலும் நீங்களும் அதை உங்களுடைய கேலண்டர்ல குறித்து வைத்துக் கொள்ளவும். அடுத்து ஸ்டார் ஹெல்த் ஆப்பை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்க. பாலிசி போட்டதுக்கு அப்புறம் உங்களுடைய ஏஜென்ட்டை கூப்பிட்டு ரெண்டு நாளுக்கு அப்புறம் அந்த ஆப்ல என்னென்ன விஷயங்களை எங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு, இதுல நாங்க என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யணும், எங்களுக்கு எப்படி டாக்டர்ல தொடர்பு கொள்றது, ஒரு எமர்ஜென்சியா ஒரு டாக்டருக்கு அப்பாயின்மெண்ட் கேட்கணும்னா எப்படி கேட்கலாம், இதெல்லாம் உங்களுடைய ஏஜென்ட் கிட்ட கேட்டு கற்றுக்கொள்ளுங்கள். ஓகேங்களா? அதுக்கப்புறம் உடல் பாதிப்பு மருத்துவமனை அணுகும் ஒன்று ஸ்டார் ஆப்பிள், அதாவது உடல் பரிசோதனைக்கு என்ன செய்யலாம், ஸ்டார் ஹெல்த் ஆப்லேயே உங்களுக்கு என்ன செய்ய முடியும், அதை நீங்க டாக்டர் கிட்ட பரிந்துரைகள் பெற முடியும். நிறுவனத்தின் வாட்ஸ்அப் இமெயில் முகவரி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்பதான் ஏதாவது ஒண்ணுன்னா நீங்க அவங்களை கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய விஷயங்களை தெரிஞ்சு கொள்ளலாம். ஸோ இவ்வளவு விஷயங்கள் வந்து ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் காப்பீடு, மருத்துவ காப்பீடு திட்டத்தில் இவ்வளவு இருக்கு. இது ஸ்டார் ஹெல்த் மட்டும் கிடையாது, எந்த மருத்துவ காப்பீடு தேவையா இருந்தாலும் சரி இந்த விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும். ஸோ புதிய பாலிசி எடுக்கிறதா இருந்தா இந்த நம்பர்ல தொடர்பு கொள்ளுங்கள். இல்ல இந்த வீடியோவை உங்களுக்கு அனுப்பக்கூடிய முகவர்கள் யாராவது இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா அவர்களை தொடர்பு கொண்டு அந்த பாலிசியை எடுக்க முயற்சி பண்ணுங்க.
ஸோ நல்ல பாலிசிகளை தேர்வு செய்ய வேண்டியது ஒவ்வொருவரின் கடமை. இன்னைக்கு இருக்கக்கூடிய காலத்தில் பெரிய பெரிய ஹாஸ்பிட்டலில் போய் சேர்ந்து எல்லா விதமான ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவங்க யார் அப்படின்னா இன்சூரன்ஸ் போட்டவங்க தான். ஏன்னா அவங்க தான் அந்த விஷயங்கள் தெரியுது. ஸோ காப்பீடு திட்டம் இப்போ பணக்காரன் ஏன் மேலும் பணக்காரன் ஆகுறான்னா அந்த ரீசன் தான். அவன் தன்னை சார்ந்தவங்களுக்கு ஒரு இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுக்கிறான், தனக்கு இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுக்கிறான். ஸோ இந்த மாதிரி எடுத்து வைக்கும்போது தான் கிட்ட இருக்கக்கூடிய மேற்கொண்டு எந்த செல்வமும் கரையாத அளவுக்கு அவனை பாதுகாத்துக் கொள்றான். மேற்கொண்டு அவன் சம்பாதிக்கிறது அவனுக்கு செல்வமா சேருது. இந்த இன்சூரன்ஸை தவிர்க்கிறவங்க எப்படின்னா, எதுக்கு இதை போய் கட்டிக்கிட்டு அப்படின்னு ஒரு மனநிலை. நாளைக்கு திடீர்னு ஒரு ஏதோ ஒரு எமர்ஜென்சி செலவு, இன்னைக்கெல்லாம் மைல்டு ஹார்ட் அட்டாக்கு எல்லாத்துக்குமே வருது. அந்த அளவுக்கு கொழுப்பு சார்ந்த உணவுகளை நம்ம என்ன செய்யறோம், முன்னாடி மாசத்துக்கு ரெண்டு தடவை மூணு தடவை அதை சண்டே மட்டும் எடுத்துக்கிட்டு இருந்த ஒரு நான் என்ன அசைவ விருந்த இப்ப வந்து வாரத்துல மூணு நாள் நாலு நாள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அப்ப மைல்டு ஹார்ட் அட்டாக் வராம என்ன வரும்? அப்ப heart attack, severe heart attack கூட வரும். அப்ப இந்த மாதிரி ஹார்ட் அட்டாக் வந்து நீங்க ஆஸ்பத்திரிக்கு போனீங்கன்னா ஒரு இன்ஜெக்ஷன் ஒன்பதாயிரம் ரூபா சொல்லுவான் ஒரே ஒரு நேரத்துக்கு போடுறதுக்கு. பெட்ல படுக்க வச்சு மூணு நாள் ட்ரீட்மெண்ட் பார்த்தாங்கன்னா மூணு லட்ச ரூபா காணியா போயிடும். இதெல்லாம் யாரு பணம் கட்டுவா? நீங்க அதை யோசிக்கணும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் நீங்க யோசிச்சிருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா மருத்துவ காப்பீடு எடுக்க வந்துருவீங்க. ஸோ அதனால கவனமுடன் இருந்து நல்ல மருத்துவ காப்பீடு திட்டம் எடுத்து பயனடையுங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். மேலும் தகவலுக்கு என்னுடைய வாட்ஸ்அப்பில் ஆட் டிஸ்கிரிப்ஷனில் மொபைல் நம்பர் கொடுத்துருப்பேன். அதுபோக கமெண்ட்ல எனக்கு கமெண்ட் பண்ணுங்க, உங்களுக்கு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். என்னுடைய மொபைல் நம்பரில் ரீச் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்களுக்கு ஷேர் பண்ணக்கூடிய முகவராக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவரையும் தொடர்பு கொண்டு அவருக்கு அந்த வாய்ப்பை கொடுங்க. நன்றி, வணக்கம்.